எதிர்ப்புகள் வர வர நமது சகோதரி அவர்கள் குறிப்பிட்டு சொன்னது போல மூங்கில் மரம் போல ஒரு வருடம் வளர்வதற்கு லேட்டானாலும் கூட அடுத்த ஐந்து வருடங்களிலே எண்பது அடி உயரம் வளரக்கூடிய மூங்கில் மரமாக திகழ்கிறார் நமது தானை தலைவர் திரு மோசஸ் செல்லதுரை அவர்கள். எனவே அவருடைய இந்த சமுதாயத்தினுடைய அவருடைய பங்கை வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கு மட்டுமல்ல, மற்றவர்கள் உணர்ந்து அதை பின்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த முதலாண்டு மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முதலாம் ஆண்டு மாநாட்டிலே அவருடைய தலைப்பு தாய்மையே வெல்லும். எனக்கு முன்னாலே பேசியவர்கள் தாய்மையை பற்றியும் தாயை பற்றியும் நிறைய பேசினார்கள். நான் ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். தாய்மையே வெல்லும் என்றால் அப்படிப்பட்ட தாய்க்கு நீ என்ன செய்ய போகிறாய்? வருங்கால தாய்மார்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? அப்படி ஒரு எண்ணம் தோன்றி அதை ஒரு சவாலாக இந்த மாநாட்டிலே உறுதிமொழியாக எடுத்துக்கொண்டால் அன்றி எதிர்கால தாய்மார்களுக்கு நாம் சன்னதிகள் மரியாதை தரமாட்டார்கள். ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு சின்ன கதை. என்ன, நீங்க ரொம்ப டயர்டா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பக்கத்துல பக்கத்துல ரெண்டு அரசர்கள் ஆண்டார்கள். ரெண்டு பேரும் இளவரசர்கள். ரெண்டு இளவரசர்களும் ஒரு அவங்க லெவல்ல ஒரு பொண்ணை லவ் பண்ணாங்க ரெண்டு பேருமே. அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்து ஒரு அரசர் வந்து இன்னொரு அரசரை போரிட்டு ஜெயித்து விட்டார். அந்த தோற்ற அரசர் இளவரசன் நிராயுதபாணியாக நிற்கிறான். அப்ப ஜெயித்த அந்த இளவரசன் சொல்லுகிறான், உனக்கு நான் உயிர் பிச்சை தர வேண்டுமே ஆனால் நான் விரும்புகிற என்னுடைய காதலி ஒரு பெண்ணின் அடிமனதிலே என்ன நினைக்கிறாள் என்பதை நீ எப்போது தெரிந்து வந்து எனக்கு சொல்லுகிறாயோ அப்போதுதான் உன்னை நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று ஒரு சட்டம் போட்டிருக்கிறாள், ஒரு விதி போட்டிருக்கிறாள். அதை மட்டும் நீ தெரிஞ்சு எனக்கு சொல்லிட்டேன்னா உன்னை உயிரை விட்டுறான், இல்லை என்றால் உன்னை சாகடிச்சிடுவேன், உன்னுடைய ராஜாங்கத்தை நான் எடுத்துருவேன் அப்படின்னு சொல்றார். உடனே இந்த தோற்று போன இளவரசர் ரெண்டே நாள் எனக்கு டைம் கொடுத்து கேட்டார். Okay, granted. இவர் போய் இவருடைய காதலியை கேட்டார், இந்த மாதிரி சொல்றான், என் உயிர் காப்பாற்றப்படணும்னா ஒரு பெண்ணின் அடிமனதில் என்ன நினைக்கிறாள் என்பதை நான் தெரிந்து அவருக்கு சொல்லிவிட்டால் நான் உயிர் தப்பிப்பேன், என்ன பண்ணுவான்?
அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு ஒன்றும் தெரியாது, எங்கள் பாட்டி கேளு. பாட்டி கிட்ட போய் கேட்டாங்க, இல்லை ஊரில் இருக்கிற ஒரு வயசான பாட்டியை கேளு. இப்படி வரிசையாக கேட்டு கடைசியில் ஒரு அம்மா சொன்னது, இந்த ஊருக்கு கடைசியில் ஒரு ஆலமரம் இருக்கும், அந்த ஆலமரத்துக்கு கீழே ஒரு கீத்து கொட்டாய், ஒரு குடிசை வீடு இருக்கும், அந்த குடிசை வீட்டில் ஒரு சூன்யக்கார கேள்வி இருக்கும், அந்த கேள்வி கிட்ட போய் கேளு, அந்த கேள்விக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. உடனே இந்த இளவரசன் நேராக அங்கே போறான். போய் அந்த பாட்டியை கூப்பிடுறான். அந்த அம்மா கண்ணு தெரியாம கொஞ்சம் கண்ணை சிமிட்டி கைகளை உயர்த்தி நிழலாக்கி கண்ணை பார்த்து யாருப்பா நீ அப்படின்னு கேட்குது. இளவரசனுக்கு அந்த பாட்டியை பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமாக இருக்கிறது. ஏன்னா கண் இறப்பையெல்லாம் கூட வெள்ளை முடிகள், கையில் இருக்கிற சதை அரடி தொங்குது, கண்ணெல்லாம் சுருக்கம், வாயெல்லாம் பொக்க. பாட்டி உங்களை தான் பார்க்க வந்தேன், என்ன விஷயம் அப்படின்னுச்சு. ஒரு பெண்ணினுடைய அடிமனதில் என்ன நினைக்கிறாள் என்ற ரகசியத்தை எனக்கு நீங்க சொன்னா நான் உயிர் தப்பிப்பேன், நான் இந்த நாட்டு இளவரசன், தோத்துட்டேன் அப்படின்னு கதையெல்லாம் சொல்றான். அப்ப அந்த பாட்டி சொல்லுது, சரி அந்த ரகசியம் எனக்கு என்னமோ தெரியும், நான் உனக்கு சொல்றேன், அதனால நீ உன்னோட உயிர் காப்பாத்திக்குவ, அந்த இளவரசன் வெற்றி பெற்ற இளவரசன் அவன் காதலிக்கிட்ட விஷயத்தை சொல்லி அவன் கல்யாணம் பண்ணிப்பான், நீ ராஜாங்கத்தை எடுத்துக்கிட்டு உயிரா இருந்து லவரை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருப்ப, இதனால எனக்கு என்ன லாபம் என்று கேட்கிறது பாட்டி. இளவரசன் யோசிச்சான், பாட்டி நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்யறேன், அரசனுடைய வாக்குறுதி தப்பாது, சொல்லிட்டா செய்வேன். அப்ப அந்த பாட்டி சொல்லுது, சரி அந்த ரகசியத்தை நான் சொல்லுகிறேன், என்னுடைய கண்டிஷன் என்னன்னா நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கு நீ சரின்னு சொன்னீன்னா இந்த ரகசியத்தை நான் உனக்கு சொல்வேன் என்று சொல்லுகிறார். கண்டிப்பா பாட்டி, நான் சொன்ன சொன்னதுதான், நீங்க சொல்லுங்க, நான் என் உயிரை காப்பாத்திக்கிறேன், இந்த நாட்டு அரசன் ஆயிடுவேன், மறுபடியும் ஒன்னு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அரசன் வாக்குறுதி மீண்டும் கொடுக்குறார். உடனே நேராக அந்த ஜெயித்த இளவரசங்கிட்ட போய் இவரு பாட்டி சொன்ன ரகசியத்தை சொல்றாரு. அவரு போய் அவங்க காதலிக்கிட்ட சொல்றாரு. அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ரைட்டு, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டு இந்த தோத்து போன இளவரசங்கிட்ட அவனுடைய நாட்டையும் கொடுத்து அவனையே ராஜாவாக்கி உயிர்ப்பிச்சு போ அப்படின்னு அனுப்பிடுறான். இவரு நேரா வந்தாரு, ராஜாவாயிட்டாரு. சொன்ன சொல்ல காப்பாற்ற வேண்டும் அல்லவா? ராஜா நேரா பாட்டியை தேடி போனார்.
போய் பாட்டி அப்படின்னு குரல் கொடுத்தார். பாட்டி வெளியே வந்தது. என்ன பாச்சு அப்படின்னு. எல்லாம் நல்ல விதமா முடிஞ்சது, எனக்கு நீ செஞ்ச உதவி சாதாரண உதவி இல்லை, என் உயிரையை காப்பாத்திருக்க, நான் சொன்ன மாதிரி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், என்னைக்கு கல்யாணத்தை வச்சுக்கலான்னு கேட்டார். அப்போ அந்த பாட்டி சொன்னது, நான் என்ன சொன்னேங்கிறத வந்து நீ உன் லவருக்கு சொன்னியா, உன்னுடைய காதலிக்கு சொன்னியா அப்படின்னு கேட்டுச்சு. இல்லை பாட்டி அப்படின்னு. போய் முதல்ல சொல்லு அப்படின்னு சொன்னிச்சு பாட்டி. இந்த இளவரசர் போய் தன்னுடைய மனைவி கிட்ட சொல்றான், இன்னைக்கு நான் வந்து இது கா காதலி கிட்ட சொல்றான், நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன்னா அந்த பாட்டி சொன்ன ரகசியம் தான். என்னங்க ரகசியம்? அப்போ அந்த இளவரசன் சொல்றான், ஒரு பெண்ணினுடைய அடிமனதிலே தான் சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்திலும் தன்னுடைய முடிவுதான் பலமான முடிவாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்கு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் நிறைய சொல்லலாம். ஒரு வீடு கட்டணும்னா, ஏங்க எனக்கு கிச்சன் இந்த பக்கம் தாங்க இருக்கணும், இந்த பக்கம் தான் அடுப்பு இருக்கணும், இந்த பக்கம் தான் அலம்பரா இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் முடியாது, வாஸ்து பிரகாரம் அந்த மாதிரிலாம் கிடையாது, இப்படி தான் நான் கட்டுவேன் அப்படின்னு அந்த வீட்டுக்காரன் சொன்னான்னா அந்த அம்மா மனம் ஒடிந்து போயிடுவோம். ஏன்னா அந்த அம்மா ஆள போற இடம் அந்த கிச்சன் தான். அதே மாதிரி ஒரு ஜவுளி கடைக்கு போறாங்க, பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வீட்டுக்காரர் சொல்லுவார், இந்த புடவை நல்லா இருக்குது, அந்த புடவை நல்லா, டைம் ஆயிட்டா. ஆக இந்த மாதிரி அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாம அவங்களுக்கு ஒரு பிரிவிலேஜ் கொடுத்து அவங்கள ஊக்குவித்து போயானால் அவங்களுடைய பொறுப்புகளும் எண்ணங்களும் அதிகமாக வளர்ந்து நல்ல குழந்தைகளை பெற்றெடுத்து, அதுலேயும் குறிப்பாக பெண் குழந்தைகளாக பெற்றுட்டாங்கன்னா அது இவங்க எப்படி வளர்ந்தாங்களோ அந்த மாதிரி அந்த குழந்தையையும் வளர்த்து ஒரு மிக நல்ல தாய்களாக உருவாக்குவார்கள். அப்படிப்பட்ட நல்ல தாய்மார்களை உருவாக்குவதற்கு இந்த மாநாட்டின் மூலமாக நாம் சபதம் எடுப்போம் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.